வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இப்போ நாங்க கிளம்பி நிக்கோம். எங்க கிளம்பிருக்கீங்கன்னு பாப்பீங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சரியா?
நாங்க எங்க போறோம்னா, காவிய குருவுக்கு டென்த்து, அதனால வந்து காவிய குரு வந்து படிப்பு படிப்புன்னு இருக்கா. அதனால இன்னைக்கு வந்து லீவு. இவ்வளவு நேரம் படிச்சிருக்கா காவிய குரு.
ஆமா,
சரி, கொஞ்சம் அப்படியே அந்த மேற்குத்தொடர்ச்சி மலை காத்து, குற்றால சாரல், அப்படியே ஒரு பார்க்கு கூட்டு போயிட்டு அப்படியே ஒரு இயற்கையான இடங்களை காவிய குரு கூட்டு போய் காட்டுவோம்னு நினைச்சு போறோம்.
குற்றால சாரல்
அப்படியே நைட்ல அம்மா கடையில சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி பாருங்க பாருங்க.
அது எப்படின்னு அது பின்னாடி பார்ப்போம்.
உம் வேர்க்குது பயங்கர.
இப்ப நம்ம பயங்கரமா இருக்கு.
கதவை பூட்டிட்டு ஃபேன் அமுத்திட்டு எடுக்கிறதுல வேர்க்குது பயங்கரம்.
ஆனா வெளியே போனா நல்லா காத்து புழுதி மண் அள்ளி போடுது, டப் டப்புன்னு மண் அள்ளி போடுது.
வெளியில காத்து பயங்கரமா இருக்கு. உம் ஆஹ் அப்படியே கிளம்பி போறோம். எங்க கூடயே வாங்க. ஆஹ் என்ன நடக்குது சுவாரஸ்யமா. ஆஹ் அப்பா இப்ப நிறைய நகைச்சுவை பண்ண போறாங்க. வாங்க போறோம்,
சரி வாங்க உறவுகளே பார்ப்போம், எங்க கூடயே வாங்க பார்ப்போம்.
பாப்போம். அதாவது ஒரு வாரமா காவியகுரு வந்து ரொம்ப படிப்புல மூழ்கி அது ரெஸ்ட் இல்லாம காலையில எழுந்திரிச்சு சாயந்தரம் நைட்டு படிச்சு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் வீடியோல சரியா
டென்த்துனா எப்படி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
வீடியோக்கு சரியா வர்றது இல்ல, உங்களுக்கே தெரியும்.
ஆனா ஆனா இப்ப கஷ்டப்பட்டா நல்லா இருக்கலாம் பின்னாடி.
ஆமா, இதுல வந்து எடிட்டிங் எல்லாமே வந்து இப்போதைக்கு நான் தான் பாத்துட்டு இருக்கேன்.
ஆமா,
ரெண்டு பேருக்குமே படிப்புன்னு ரெண்டு பேருமே படிப்புல போயிட்டாங்க. அதனால நான் தான் எடிட்டிங் ஃபுல்லா நான் தான் பாத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் அவளுக்கு சண்டே லீவு. லீவுக்கு இன்னொரு வரைக்கும் படிச்சுதான் இருந்தா சரி வா போலாம் எங்கேயாவது போலாம்னா அப்ப பார்க்கு வேணா போவோம்னா வேற எங்கேயும் லாங்கா வெளியூர்லாம் போக முடியாது. வெளியூர் போயிட்டு வரணும்னா
பார்க்குக்கு அப்பா கூட்டு போவேன். பார்க்ல கூட்டமா இருந்தா திரும்பிடணும் பார்த்துதான்.
ஆமா திரும்பிடணும்.
அது ஓகே. எனக்கு எனக்கு பார்க் அது முக்கியம் கிடையாது.
ஆமா,
சாப்பிட்ட சாப்பாடு மட்டும் வாங்கி வாங்கி
அதாவது உனக்கு வந்து இப்ப சாப்பாடு, இயற்கை காற்று, இந்த புழுதி அள்ளி போடுறது, அது சாரல் எல்லாம் ரசிக்கணும்.
அது நைட் காற்று. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கா.
நீ
வீடு விட்டா ஸ்கூலு, ஸ்கூலு விட்டா வீடு, இப்படி உள்ளேயே இருக்கிறதுனால ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரிலாக்ஸா அப்படியே வெளியில கூட்டு போவோம். வெளியில லாங்கா வெளியூர் கூட்டிட்டு போவோம் சூழ்நிலை இப்ப கிடையாது.
இல்ல
ஏன்னா இப்ப வெளியூர் போயிட்டு இப்ப திரும்பி வர முடியாது. நாளை காலையில நாளை நாளை காலையில எப்பவும் போல ரொட்டீனா காலையில நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்.
ஃப்ரேம்குள்ள வாங்க ஜி, ஃப்ரேம்குள்ள வாங்க.
எந்திரிக்கணும்.
அதனால ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு கிளம்புறோம். வாங்க, சுவாரஸ்யமா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, நல்லா இருக்கும் வீடியோ. ஃபன் பண்ணுவோம். ஓகேவா?
வாங்க பாப்போம்.
போலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம். சுட்டி காவியன் பாரு, கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, ஒரு டவுட்டு, வெளியில வந்து இயற்கை காத்து நல்லா அடிக்குன்னேலே, பிற எதுக்கு நீயும் சுட்டிக்க ஏசி போட்டிருக்கிய காருக்குள்ள?
சொல்லுங்க. ம் அது என்னதான் காத்தடிச்சாலும் கார்ல போகையில இப்படி ரொம்ப மேலையா காத்தடிக்குதா, அது வெக்கையாத்தான் தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனாலும் இவ்வளவு காத்தடிக்குதே, வேர்க்க தானே செய்யுது.
ஆ அத மாதிரிதான் வீட்டுக்குள்ளேயும் அப்படித்தான்.
வீட்டுக்குள்ளேயே அப்படிதான் இருக்கு.
வீட்டுக்குள்ளேயும் ஃபேன் போட்டு வைக்காதான் இருக்கு.
காத்தடிச்சாலும் அந்த அனல் காத்து மாதிரிதான் இருக்கும் ஒழிஞ்சு கூலிங் இன்னும் வரல. மழை பெஞ்சாதான் கூலிங் வரும்.
வெளியே வந்தா வெளியே வந்தா தான் காத்தடிக்கு.
காத்தடிக்குது. அத கொஞ்ச நேரம் இந்த இருக்கு பார்க்கு பக்கத்துல வந்துட்டோம்.
போனோன்னு அவ்வளவுதான்.
ஆஹ் வேற என்ன,
ரைட்டு, சரி,
ஒரு ஒரு நல்லா பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டிருப்போமா ஏசி?
அவ்வளோதான் போடுவோம்.
ஆ லாங்ல போவேலே ஏசி போட்டு போவோம்.
லாங்கில் போகும்போதெல்லாம் வெயிலில் போகும்போது ஏசி போடாமல் ஒன்றும் செய்ய முடியாது இல்லை.
இது உங்களுக்கும் நல்லதுங்க.
கண்டிப்பாக
உங்க வண்டியிலையும் தூசி ஆகாம இருக்கும்.
தூசி. ஆமாம், ஏமா இப்பவுமே வண்டிக்குள்ள தூசியை பற்றியா?
ஆ
நேற்று அந்த பட்டன், அந்த சைடு பட்டன் தான் இருந்தா அந்த பட்டன் தான் இதாகலை, ஒர்க் ஆகலை, அது ஃபுல்லாக வேலை ஆத்தாச்சு.
ஆமா ஆமா ஆமா. கொஞ்சம் இந்த டோர், அதாவது இந்த left side door கிளாஸ் ஏற மாட்டேன்ருச்சு.
ஆமாம், class ஏறல.
அந்த பட்டனை மாத்தியாச்சு, இப்ப நல்லா இருக்கு. அது தூசியா இருக்கா, காத்து இந்த காத்த பண்ணா கூட கொஞ்சம் அப்படியே தூசி தான் அள்ளி போடும்.
ம் ம் காருக்குள்ள உள்ளேயும் இப்போ அதிகமான தூசி தான் செய்யுது.
புழுதி தான் அள்ளி போடுது இந்த காத்து வந்து. ஆஹ் அதனாலதான் அதனாலதான் ஏசி போட்டோம்.
நாளை துடைக்கணும்.
சரியா?
ரைட்டு.
வீட்லயும் ஏசி போட்டா கரண்ட் பில் ஆகுதுங்கிய, காருக்குள்ளேயும் ஏசி போட்டா எப்படிங்கிய, அப்ப என்னதான் செய்ய நாங்க? என்ன காவியா சொல்லுங்க.
ஆ
இல்லை, இயற்கை காற்று அடிக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தே இல்லை, அதான் கேட்டேன்.
சரி, எப்ப அப்ப நீ இருந்து காமிச்சிரு, அதுக்கப்புறம் நான் போறேன்.
இயற்கை காத்து. ஆ நீங்களே முதல்ல இருக்க மாட்டிய.
அதாவது காவியா, நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயும். அது மாதிரி உங்களுக்கும் பாயும் போது அந்த ஏசி எனக்கும் வந்துக்கிடும் காவியா, அவ்வளோதான்.
வந்துக்கிறோம். ரைட்டு.
எப்படி ரைட்டா பாப்பா?
ஆமா, அங்க பாருங்க, பெல்ட் போட்டு அந்த வீட்டு.
ஐயா,
அம்மா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே சொல்லல.
ஆஹ் ஆமால சொல்லணும்ல. ஆஹ் நான் ஏற்கனவே வீடியோ லாஸ்ட்ல சொல்லணும்னு நினைச்சேன் காவியா.
அப்படியா?
ஆமா,
ஏ குபேர சாய்பாபா கும்பிட்டியா?
கும்பிட்டாச்சு கும்பிட்டாச்சு,
நல்லா கும்பிட்டுக்கோங்க.
நல்லா கும்பிட்டாச்சு. எங்க ஊர்ல உள்ள ஸ்பெஷல் சாய்பாபா,
இப்பவே சொல்றியா இல்ல இப்ப சொல்றியா?
குபேர சாய்பாபா.
குபேர சாய்பாபா. இப்ப சொல்லிருவோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டேனா, நாங்க வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவது நே இன்னைக்கு நாளைக்கு தான் இந்த வீடியோ வரும். ஆஹ் முத நாள் நாங்க ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எடுத்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே, அதாவது தந்தையர் தினம்.
தினம்
உலகத்தில் உள்ள அனைத்து தந்தையர்களுக்கும் எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்கள். உலக உலகத்தில் இருக்க தகப்பன் எல்லாருக்கும், அதாவது தகப்பம்னா பிள்ளைங்களை பெத்தவங்க தான் தகப்பன்னு கிடையாது, வளர்த்தவங்க, அண்ணன் தம்பி, என்ன மாமா மாமா கூட தகப்பனா இருந்து இருக்க இடமும் இருக்கு.
நிறைய பேர் நிறைய
என்ன ஆமா, அந்த தாய் மாமால இருந்து எல்லாருமே தகப்பனா நினைக்கிற, அதாவது தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிற அனைவருக்கும் இன்னைக்கு வாழ்த்துக்கள்.
தாய் மாமா
ஓகேவா?
நிறைய பேர் என்ன வந்து மகள் மகள்மீங்க, அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி ஃபாதர்ஸ் டே.
ஆஹ் சுட்டி மகள் மெயினா சொல்றா.
ம், சூப்பர்.
ஆஹ் எல்லாரும் மகளா தான் அவளை வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க.
சுட்டி காவியா இவ்வளவு ஒரு பூரா பேசுறாள், இன்னைக்கு என்ன சாப்பிட்டாவ?
மகளை மகளா நினைக்கிற அத்தனை தந்தையர்களுக்கும் வாழ்த்துக்கள் காவியா மூலியமா சொல்லியாச்சு.
ஆக்சுவலி நான் சரியா சாப்பிடல, அதனாலதான் நல்லா பேசுறேன்.
இல்ல இன்னைக்கு ஏமா இன்னைக்கு இத்தனைக்கும் சுட்டி காவியா வந்து சுடு சோறு பழைய சாம்பார் தானே சாப்பிட்டா, அதுக்கே இவ்வளவு ஒரு கூரா இருக்காளேன்னு எனக்கு ஒரு டவுட்.
சரியா சாப்பிடல. பழைய குழம்பு. ஆமா ஆனா
வேற ஒண்ணும் மேகியாலதான் அவ்வளவு கூரா இருக்கியா?
மேகி சாப்பிட்டேன் காலைல.
என்ன அப்புறம் வந்து ஆஹ் நம்ம அரங்கன் ஃபேமிலி சார்பாகவும் தந்தையர் தின வாழ்த்து.
ம்,
அப்பாவே இப்ப தந்தைய தினம் சொல்லல.
அதான் எல்லாருக்கும் சொல்லாச்சு, உலகத்துலதானே அப்பா உட்காந்துருக்கு அப்படிங்கிற எல்லாம் சேர்த்து.
ஆமா, எல்லாம் முடியும். நான் எப்ப உன் கூட தானடா இருக்கேன், அப்பா.
எல்லாத்துக்கும் சேர்த்து.
ஆமா காவியா, அப்பா உன் கூட தானே இருக்கேன்.
காவியா, அப்பாவுக்கு சொல்றதை விட அப்பாவுக்கு சொல்றதை விட நம்ம உறவுகள்ல இருக்கிற தகப்பன் இருக்காங்க தெரியுமா, ஃபாதர்ஸ், அவங்களுக்கு சொல்றதா பெரிய விஷயம்.
அதான் நான் சொல்றேன்.
சரி, வண்டிக்கு பெட்ரோல் போட்டு ஏர் செக் பண்ணிட்டு ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ஆமா. ஆ ம் ஓகே ஓகே.
என்ன ஸ்பாட் பக்கத்துல தான் இருக்கு, இருந்தாலுமே நம்ம டக் டக்குன்னு போய்க்கிடுவோம்.
வீடியோ இந்த வீடியோ லேட்டா மறுநாள் வரும். நாங்க வந்து தந்தையர் தினத்தன்னைக்கு எடுத்திருக்கோம், மறுநாள் வரும். தவறுதலுக்கு மன்னிக்கவும். ஓகே, அடுத்து பாப்போம்.
நாளைக்கு தான் அந்த வீடியோ போடுவீங்களோ?
ஆமா, அடுத்து பாப்போம். என்ன
காவியா அங்க வரல, அது என்னடா அது? ஏமா இது என்னது இது?
காத்து காத்து அப்படி அடுக்கி,
இந்த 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 பணம் கொட்ட மாதிரி
காத்து அப்படி அடுக்கி. இந்த அங்க பாருங்க எவ்வளவு காத்து அடிக்குன்னு பாருங்க.
நல்ல காத்து நல்லா இருக்கு. அதே மாதிரி சாரல் விழுது.
சாரல் லைட்டா சாரல் விழுது.
அதுல அப்படியே ஒரு தண்ணி அடிச்சு விடுவாங்க. தண்ணி குடிச்சு
அம்மா, இது என்ன புது செருப்பாமா?
ஆமா, நல்லா இருக்கா?
ஏ ஓம் பூச்சி காட்டு, அப்படியே காட்டு.
ஓம் ஓன் செருப்பீங்க காமி.
ஓஞ்சது டாப். அப்பா செருப்பு அதோட டாப்பா இருக்கும். அப்பா செருப்பு ரைட்டா காட்டு, காட்டு சும்மா.
இது வந்து பெருசு செருப்பு, நல்லா இருக்கு.
சரி.
இடம் சூப்பரா இருக்கு. என்ன ஜில் ஜிலு ஜிலுன்னு
இன்னைக்கு வந்து காவியா, இன்னைக்கு வந்து அப்பா தினம். இந்த செருப்பு தான் இங்க நம்ம தாத்தா போட்டிருக்கோம்.
ஆமா, இதுதான் வந்து மோஸ்ட் ஆஃப் the fathers போடுற செருப்பு.
எங்க அப்பா போட்ட செருப்பு தான் நான் இன்ன வரையும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, most of ஃபாதர்ஸ் பூரா இதான் போடுவாங்க.
இல்ல, மோஸ்ட் ஆஃப் the அப்பா
ஆமா,
நான் எங்க அப்பா போட்டதான் நான் சொல்ல முடியும். சொல்லுங்க பாப்போம். ரைட்டா தப்பா?
அது என்ன மோஸ்ட் ஆஃப் ஃபாதர்ஸ்ன்னு சொல்லிட்டேன்.
எல்லா அப்பாக்களும் போட்ட செருப்பு அப்படி எல்லா அப்பாக்களும் போட மாட்டாங்கல்ல அப்படி?
ஆஹ் முக்காவாசி அப்பா இதைத்தான் போடுறாங்க.
முக்காவாசி அப்பா இதான் போடுறாங்க.
அப்படியா?
ஆமா
சரி, இடத்த பத்தியெல்லாம் காவியா சூப்பரா இருக்கா? கிளைமேட் நல்லா இருக்கா? இது
இப்ப நீ நானும் ஒரே செருப்பு.
ஆமாப்பா.
ஒரே செருப்பு தான் காவியா. இதுதான் நான் நமக்கு பார்க்கு. நம்ம அந்த பார்க்குக்கு போனோம் பத்தியா காவியா?
எந்த எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
அங்க எவ்வளவு கூட்டம் இல்ல, கூட்டம் ரொம்ப இருக்கு. கூட்டம் இல்லை பத்தியா?
அதாவது இங்க டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, இங்க பைசா கொடுக்க வேண்டாம்.
ஆமா,
என்ன ஸ்நாக்ஸ் தண்ணி நம்ம கொண்டுட்டு வரணும்.
கொண்டு வரணும். அங்க அப்படி இல்ல, கூட்டமா இருக்கு.
வந்து நம்ம வாட்டுல நின்று எவ்வளவு நாள் எடுக்கலாம், கிடைக்கும்.
ஆனா ஸ்நாக்ஸ் ரொம்ப கிடைக்கும்.
காசு கொடுக்கணும்ல.
அது கொடுக்கணும். இங்கன்னா ஓசி.
இங்க வந்து என்ட்ரி இதே கிடையாதுல்ல, நம்ம வாட்டுல ஃப்ரீயா எடுத்துட்டு.
இங்க காவியாக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்கும். அந்த புல்லுகள் காவியா பிச்சு திங்கலாம், நல்லது. பச்சை புல்லு தின்னா நல்லதான காவியா?
ஆமா,
ஆமா,
பச்சை புள்ள சாப் பச்சை புள்ள சாப்பிடலாமா?
பச்சை புல்ல பச்சை புல்ல சாப்பிடலாம்.
புல்ல இல்ல, பச்சை புல்ல இல்ல,
இல்ல, பச்சை புள்ள பச்சை புள்ள சாப்பிடலாமா?
சாப்பிடலாமே.
பச்சை புல்லு நீ பச்சை புள்ள நீ பெரிய பானை காவியா
ஏன் ஏன் பச்சை ஆடு மாடு சாப்பிடதான் செய்யுது, குழந்தை ஆடு மாடு சாப்பிடதான் செய்யுது.
ஆஹ் அதை தானே நீ சாப்பிடுத. அந்த ஆடு மாடை தான் நீ சாப்பிடுத.
ஆ.
அதனால சாப்பிடலாம், தவறு இல்லை.
ஆமா, சாப்பிடலாம். நல்லா குழு குழுன்னு இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
சரி, சூப்பரா இருக்கு.
அந்த சாரல் அப்படியே விழுந்துட்டே இருக்கு, அது சூப்பரா இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு சாரல் விழுகுது என்ன, நல்லா இருக்கு. சுத்தி பாருங்க, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் யாரும் தெரியல.
வீடுகள் தான்
வீடுகள் இருக்கு, அந்த வீடுகள்ல ஆள் இருக்கா? வீடுகள்ல ஆள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல.
இல்ல, அந்த இருக்கு மேற்கொண்டு மலை தெரியுதா? குற்றால மலை ஜூம் பண்ணி காட்டு.
ஜூம் பண்ணிக்க.
அதான் குற்றாலத்துல மலை.
இந்த தண்ணிக்கே இவ்வளவு ஏப்பம்னா இந்த சாப்பிடையில என்ன செய்ய?
சாப்பிட கொஞ்சம் ஜீரணமாயிரும். கொஞ்சம் நம்ம அப்படியே நடந்து கிடந்து இது பண்ணுவோம்ல. இப்ப நான் அதுல ஒரு பத்து ரவுண்டு அடிக்க போறேன்.
சரி,
வாரியா காவியா? அப்பா அடிக்க வாரியா காவியா?
என்ன பண்ண போற?
நான் வாக்கிங் போறேன்.
ரவுண்டு வாக்கிங் மாதிரி ஓட போகுது.
ஆனா எவ்வளவு வாக்கிங் போனா குறைய வாய்ப்பு இல்லை.
வந்து பெர்மனண்டான பிரெக்னன்ட் லேடினா
இதுக்கு என்ன செய்ய நான் இந்த பாப்பா இந்த மதியம் தூங்குறதுனால வருமோ?
அது அது ஃபேமிலி, அது ஃபேமிலி ஃபேமிலி
ஆக்சுவலி உண்மை வந்து மதியம் சாப்பிட்டு தூங்குனா வெயிட்.
அதான் இப்ப காரணம்.
வெயிட் போடும். சரி அப்படி சொல்றீங்க, இருங்க.
இன்னையில இருந்து இன்னையில நான் தூங்க மாட்டேன், முடிவு பண்ணிட்டேன்.
சரி இன்னையில இருந்தா முடிஞ்சிருச்சு மதியம்.
இல்ல இன்னைக்கு தூங்கல நானு. நான் இப்ப இல்ல, இன்னைக்கு மதியம் நான் தூங்கல இல்ல, அதனால இன்னும் தூங்க மாட்டேன்.
இன்னொன்னு சொல்லுங்க, நானும் தான் டெய்லி தூங்குறேன். அதாவது மதியம் சாப்பிட்ட உடனே தூங்குறேன். எனக்கு என்ன தொப்பையே இல்லையே.
ஏன்னா நீ வந்து ரெண்டு நாள்
நீ வேலை ஏமா, வேலை எவ்வளவு வேலை. காலையில நாலு மணிக்கு எந்திக்கா. காவியா என்ன சொல்லுதா, ஏமா என்னை நாலரைக்கு எழுப்பி விட்டுருங்க. ஆனா நீ நாலரைக்கு எழுப்புத எந்திக்க மாட்டியா, அப்புறம் அஞ்சு மணிக்கு எழுப்புதா எந்திக்க மாட்டியா, இப்ப அஞ்சரை மணிக்கு எந்திக்க எந்திக்க மாட்டியா, இப்ப அஞ்சே முக்காலுக்கு தடபுடல் போட்டு எந்திக்கா
அது தெரிஞ்சது தானே.
இல்ல
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சே காலுக்கு எந்திரிச்சிருவா
ஓடுதா.
அஞ்சே காலுக்கு எந்திரிச்சிருவேன்.
எந்திரிச்சிருவா. ஆனா சில நேரம் நாலரைக்கு எந்திரிச்சிருவா.
எழுப்புன எழுப்புனோடனே எந்திரிச்சிடணும்டா. அப்பதான் உனக்கு நேரம் கிடைக்கும், கொஞ்சம் ஃப்ரீயா உட்காந்துக்கலாம்.
இல்ல ஆனா சில நேரம் நாலரைக்கு எந்திரிச்சிருவா.
என்ன இல்ல நம்ம நம்ம வந்து பறந்து பறந்து பஸ் ஸ்டாப்புக்கு போக வேண்டியிருக்கு. அதுதான் சொன்னேன்.
ஒரு சில டைம் நான் நாலரைக்கு எந்திரிச்சிருவேன்.
இன்னொன்னு கேளுங்க, லேடிஸ்க்கு வந்து என்னன்னா சில உடம்பு ரீதியா ஒரு சில இஷ்யூஸ் இருக்கிறதுனால வெயிட் சில பேருக்கு போடாது.
போடும் வெயிட் போடாது, வரும் வரும் வரும்.
குடும்ப வாகு ஒண்ணு, ஜீன்ஸ் படி ஒண்ணு. உங்களுக்கு எங்க ஃபேமிலில இப்படித்தான் இருந்தாங்க,
அப்பாவோட குடும்பத்துல ஒருத்தங்களாவது மெயினா
எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்க. இவங்களுடைய மூதாதையர்களும் இப்படித்தான் இருப்பாங்க. அதனால இப்படி அப்படித்தான்.
சரி
அம்மாவோட ஃபேமிலி யாரும் அவ்வளோ குண்டு.
அவ்வளவு குண்டு கிடையாது. சரி
சரி, அடுத்து நம்ம கடை சாப்பிட போகணுமோ? சாப்பிட போமா?
ஆமா போமா, கொஞ்ச நேரம் வாக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
சரி ரைட், அதான் மெயின். என்ன கவியா? ஆமா, கால் தான் வெள்ளை.
என் கால் தான்ப்பா வெள்ளை, என் கால் தான் வெள்ளை, என் கால் தான்ப்பா வெள்ளை.
ஏ என் கால் தான் வெள்ளடா. ஏ பாடுறா, என் கால் தானே வெள்ளை. போடா அல, என் கால் தான் வெள்ளை, உன் கால் கருப்பா இருக்கு.
நீங்களே சொல் காமிமா, நீங்களே சொல்லுங்க யார் கால் வெள்ளை? என் கால் வெள்ளையா இருக்கு, மஞ்சள் கலர் வெள்ளையா இருக்கு.
என் கால்
அப்பா அப்பா கால் ரோஸ் கலர்ல இருக்கு.
அப்பனா எனக்கு ரத்தம் நல்ல ரத்தம் தெரியுமா?
ஆமா.
யாரு காலும் வெள்ளை இல்ல, என் காலு தான் வெள்ளை.
நோ நோ நோ, இல்ல ஒண்ணும் இல்ல.
ஆஹ் யாரு காலும் வெள்ளை கிடையாது, என் காலு தான் வெள்ளை. பாரு.
என் கால் காமிங்க, என் கால் ஒரு கலர், அப்பா அப்பா கால் ஒரு கலர், அம்மா கால் ஒரு கலர்.
ஆஹா என்ன சொல்லுங்க, என் கால் தான் அழகு.
சரி இது பரவாயில்ல. அவளை ஐஸ் தூக்கி வச்சுட்டு மூணத்தையும் தாண்டிட்டு போயிருவா.
அது இதோட தாண்டிட்டு போயிருவாவா?
அவன் கருத்த பிள்ளை தானே.
தாண்டிட்டு போயிருவா மீன்ஸ் வெள்ளையில
வெள்ளை
மைக் வச்சு.
ரைட்டு, கிளம்புமா? சரி,
சாப்பிடு
அம்மா எங்க சாப்பிட வந்திருக்கோம்?
தெரியாது.
Silver stone.
காவியாளுக்கு நான்வெஜ், எங்களுக்கு வெஜ் சாப்பிட வந்திருக்கோம்.
ஆமா நாங்க வெஜ் தான் சாப்பிடுவோம். எங்க காவிய குருக்கு வந்து நீ பேசனா ஏன் மைக் கிட்ட வந்து பேசு.
ஆமா, அதுக்கு முன்னாடி காவியா, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்விம்மிங் பூல மட்டும் பார்த்து வருவோமா?
அது அலோவ் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் பண்ணுவாங்க.
வேணாம், எனக்கு பசி சாப்பிடு.
இல்ல இல்ல இப்ப பார்த்து வந்துருவோம். இப்ப பரண்டா இருட்டிடும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பார்த்து வரலாம் சும்மா.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டா சரி வாங்க, சரி வாங்க போய் உங்களை போய் பார்க்க போறோம்.
போமா? ம், வாங்க ஸ்விம்மிங் பூல பார்ப்போம்.
குளிக்கிறதுக்கு முடியல, ஆனா பார்க்கவா செய்வோம்.
ஒரு நாள் வருவோம்னா பகல்ல வந்து
ஆனா எனக்கு என்னமோ ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அது ஏன் சொல்லுங்க?
ஏன் தண்ணியை மாத்திருவாங்க.
குளோரின் குளோரின்
இல்லம்மா, தண்ணி உனக்கு டெய்லி மாத்துவாங்க.
அது மாத்துறாங்க,
தண்ணி டெய்லி எப்படி மாத்திருவாங்க?
அது மாத்துறாங்க.
ம் அதை சொல்லு. எப் ஏங்க தாமிரபரணி ஆற்றுல குளிச்சு பிறந்து வளர்ந்தவ நான்.
அதுதான் இயற்கையானது. ஏ அப்பா தண்ணி அதான் சூப்பரா இருக்கும்.
ஸ்விம்மிங் பூலில் குளிச்சு.
நாங்களும் ஒரு காலத்துல தான் குளிச்சோம்ல.
உன் குரல் கேட்குதோ என்னமோ, மைக்கில் பேசினா தான் கேட்கும்.
நீங்க குளிச்சே? அம்மா
நாங்க நாங்களும் ஒரு காலத்துல ஆத்துல குளிச்சோம்ல.
ஆ ஆமாம்,
அது ஆனா அப்ப அதுல குளிக்கும் போது அப்படியே க கருப்பாயிட்டேன். செம்ம கருப்பா இருப்பேன் இப்பெல்லாம்.
அதான் ரியல் தண்ணி
ஸ்விம்மிங் பூல் கிட்ட தான் இருக்கும்.
ஆமா.
ஸ்விம்மிங் பூல்
அது.
சும்மா பார்க்கத்தான்.
சரி, வா, காலத்துக்கு தகுந்தாலும் மாறிக்கிட வேண்டியது.
அப்படியா?
ஆ சரி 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 சரி, வாங்க போய் பார்ப்போம்.
ஃபுல்லா அடைச்சிட்டாங்களாம். இருந்தாலும் அதை போய் பார்ப்போமே.
சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். எல்லாரும் போகிறாங்களே, நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமா, காத்த பத்திலாம் அது வந்து ஃபால்ஸ். அப்படின்னா அது தண்ணி விடுவோம்னா அப்படின்னா குற்றாலம் அங்கேயே ஒரு குற்றாலம் இருக்கு நமக்கு,
ஆமாம், அது ஃபால்ஸு. ஆமாம் ஆமாம் இருக்குல்ல. ஆனால் நிறைய கோயில்பட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க, நம்ம தான் வரல.
மினி குற்றாலம். ஆமா, நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம், நம்ம குளிக்கலாம் வரல.
ஆமாம், சாப்பிட வந்திருக்கோம், குளிக்கிறதுக்கும் குளிக்க வரணும்.
ஆமா, ஒரு நாள் குளிக்க வரணும் காவியா.
வருவோண்ணே.
ஆஹ் இந்த இருக்குல்ல ஸ்விம்மிங் பூல்.
இப்போ குற்றாலம் போவோம், சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்க வருவோம்.
ஆமா, ஒரு நாள் வருவோம்.
இங்கே வெயில் காலத்தில் வரணும். நல்ல
ஆஹ் இந்த இருக்குல்ல ஸ்விம்மிங் பூல்,
இந்த பக்கம் இருக்குண்ணே.
இந்த
ஆ இந்த இருக்குல்ல ஸ்விம்மிங் பூலு.
இது பண்ணிட்டாங்க சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆட்களுக்கு.
ஆ அது ஃபால்ஸு என்ன.
ஆஹ்
சரி வா. ஆ இதான் அதுக்கு பாறை. இந்த இங்கே நல்லா தெரியுது பாரு, இந்த இருக்கு பாரு.
சூப்பரா இருக்க. ஒரு நாள் குளிக்க வரணுமே.
அடுத்த சண்டே வந்துருவோமா?
அடுத்து அடுத்த ரெண்டாவது குளிக்க வந்துருமா? இல்ல அடுத்த இதுல குளிக்க வந்துருவோம்.
அங்கே பாருங்க.
இல்ல அடுத்த இதுல குளிக்க வந்துருவோம் கண்டிப்பா.
ஆ அடுத்த சண்டே குளிக்க வந்துருவோமா? ஓகே.
சரி வாங்க சாப்பிட போவோம்.
ஆ எதில் உட்காருவோம்?
ரிசர்வேஷன் பண்ணி.
எப்படி உட்காருவோம்மா?
ஆ இல்ல அங்க உட்காரும்.
சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
எங்களுக்கு வெஜ், காவியாவுக்கு non veg.
Non veg. நான்வெஜ்ஜில் சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருக்கா. நாங்கள் வந்து நாங்களும் ஒன்று ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவோம். சரியா? எங்கே போனாலும் திருந்தாத ஜென்மம்னா அது நீங்கள் தான். என்னது ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பாரு. ஆ வைங்க.
Onion
ஆ இங்கே இங்கே வாழையில இங்கே,
ஆனியன் rava dosa.
அது அங்கே Shawarma அங்கே. எங்கே போனாலும் திருந்தாத ஜென்மம்னா அது இந்த அப்பாவி அப்பா தான். இங்கேயும் வந்து பாருங்க, ரவா தோசை. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஆனியன் கீ தோசை, அவ்வளோதான். ஆனால் ரவா தோசை அவ்வளோதான்.
நான் பிடிச்சது இதுதானே.
திருந்தவே மாட்டீங்க. இது வந்து ஹனி பொட்டேட்டோ, ஓகேவா?
உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க.
இது வந்து எனக்கு வந்து இலை வாழை இலை பரோட்டா வெஜ்ஜு தான்.
வெஜ்ஜு வாழை
உனக்கு தான் இது ஷவர்மா.
சவர்மா. ரைட், சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு வா சொல்லுமா. இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, அங்கே பாருங்க, ஒரு கப்பு கேக் வந்திருக்கு. என்னன்னா ஒரு குழந்தைக்கு செகண்ட் பர்த்டே. உன் குரல் கேட்காது, உன் குரல் கேட்காது. செகண்ட் பர்த்டே நடக்கு. அந்த பர்த்டேக்காண்டி அவங்க இங்கே இருக்க சாப்பிட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு கப்பு கேக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சூப்பர். அந்த குழந்தைக்கு நம்ம அரங்கன் ஃபேமிலி மூலியமா வாழ்த்து சொல்லிக்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
உறவுகள் நீங்களும் அந்த குழந்தைக்கு வாழ்த்து சொல்லிக்கோங்க. ஓகே, இப்போ அத்தால அப்பாவுக்கு பாருங்க.
அப்பாவுக்கு ஒரு பன் பரோட்டா.
Veg kurma
Veg kurma.
super taste. Chicken கறி தோசை எங்க காவிய குருக்கு எப்படிடா இருக்கு? கை வச்சு சொல்லு, மைக் சவுண்ட் அவ்வளோ கேட்காது. அப்புறம் வந்து ஹோட்டல்ல வந்து பாட்டு படிச்சுட்டு இருக்கு, அதை தவிர்த்துக்கோங்க சரியா? காவிய குருக்கு வந்து இன்னைக்கு வந்து நான்வெஜ் வீட்டில் எடுக்கல, அதனால தான் அவளுக்கு ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருக்கோம். பாட்டு படிச்சுட்டு இருக்கு, கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க ஓகேவா? சாப்பிட்ருவியாடா? அவள் ஒரு தோசை ஒரு நாள் இப்படி ஃபுல்லாக சாப்பிட்டது கிடையாது, இன்னைக்கு சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆ ஓகே. சாருக்கு வந்து டீ, சார் டீ தானே,
ஆமா,
டீ குடிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து மொஜிட்டோ பாருங்க, நீ சாப்பிட்டு முடிச்சிரு. Blue currant, blue currant mojito,
blue
blue அதான் ப்ளூ மொஜிட்டோ.
ரேடியா படி கொஞ்சம் தவிர்த்துருவாங்க.
ஆமாம், பாட்டு படிக்க தவிர்த்துக்கோங்க. மிக்சிங் மிக்சிங் நடக்கு, மிக்சிங்.
அதான் இங்க கலர் ஒரு மாதிரி, இங்க ஒரு மாதிரி கலர் என்ன?
மேலே சோடா சூப்பரா இருக்கு. இங்க பாரு, அங்க பாரு, அங்க காமி, அங்க காமி.
இங்க என்னது
இது வந்து தந்தூரியா?
சிக்கனா? என்ன சிக்கனு?
இது உடனே கொண்டாந்து ஹாட் சூப்பரா இருக்கு.
எவ்வளவு இதுதான்
சூப்பரா இருக்கு சத்தியமா.
அதிகமா இருக்குல்ல?
உனக்கும் தான்.
அம்மா கொடு.
வந்தாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு, காத்தாட இயற்கையை ரசிச்சாச்சு, சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருந்தது, எந்த குறையும் இல்லை.
நல்லா இயற்கை இயற்கையை ரசிச்சாச்சு
என்ன ஒன்றே ஒன்று, எனக்கு அந்த புகையை கொண்டு போனாங்களா, அது ஒன்று தான் எனக்கு இடைஞ்சலாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அது. ஆனா நாங்க வந்து வெஜ்ஜு, காவிய குரு வந்து நான்வெஜ் சாப்பிட்டா.
காவியா தான் நான்வெஜ் சாப்பிட்டா. காவியா, உன்னுடைய இது எப்படி இருந்துச்சு சொல்லு.
சூ சூப்பராக இருந்துச்சு.
ம்
என்னென்னா
என்னென்ன சாப்பிட்டீங்க?
நான் வந்து ஷவர்மா, சிக்கன் ஷவர்மா, அதுக்கப்புறம் சிக்கன் கறி தோசை.
ம் ம் கொண்டா. இல்லடா
என்ன இப்படி என்ன புரியல எனக்கு.
இல்லடா, நீ வெளியில கூட்டு வந்தா உனக்கு திருப்தியா?
ஆ திருப்தி தான்.
ம் வெளியில
அந்த ஆ
அதே மாதிரி
வந்து ரிலாக்ஸா இருக்கான்னு சொல்லு.
ஆ ரிலாக்ஸாக இருக்குது.
கறி தோசை வந்து மதுரை தாண்டா ஃபேமஸ். இங்க எப்படி இருந்து நல்லா இருந்ததா?
நீங்கள் வந்து அதாவது நான் கறி தோசைன்னு எப்படி தெரியுமா நினச்சேன், உனக்கு ரவை தோசை கொடுத்தாங்கல்ல அதே மாதிரி உன உனக்கு ரவை தோசை கொடுத்தாங்களப்பா, அதே மாதிரி வந்து உள்ளே வந்து கறி இந்த குழம்பு மாதிரி வச்சு கொடுப்பாங்கன்னு நினச்சேன்.
அம்மா ஆ
ஆனால் அப்படி இல்லை, சாதா அடை தோசை மாதிரி இருக்குது, உள்ளே கறி கறி பீஸாக இருக்குது.
மாவு ஊற்றி அதில் மேலே கறியை போட்டுருவாங்க.
அந்த கறி பீஸ் வெள்ளை வெள்ளை கலர் பீஸ் தான்.
நல்லா இருந்தது இல்லை?
சூப்பராக இருந்துச்சு.
உனக்கு என்ஜாய் நல்லா என்ஜாய் பண்ணியா? நல்லா படிச்சிருவே இல்லை? மார்க் நல்லா எடுத்துருவே இல்லை?
இது மாதிரி வார வாரம் வருவோம்.
ரைட்டு, வாரம் வாரம் வருவோம். என்ன காவியா? ஆமாம், இடத்த மாற்றுவோம்.
என்னதுமா? ஆமாம்.
வாரம் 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 வருவோம், பிளேஸை மட்டும் மாற்றுவோம் சரியா? இந்தா ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.
bye.